குட்டீஸ்களே, எல்லாரும் ரெடியா? இன்னைக்கு நம்ம கடலோசை கேட்கும், மயில் நடனமாடும் ஒரு அற்புதமான இடத்துக்கு போக போறோம். அதுதான் திருச்செந்தூர். ஒரு காலத்துல இந்த உலகத்துல தேவர்கள் மனிதர்கள் எல்லாம் அமைதியா வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனா சூரபத்மன் என்ற அசுரன் இருந்தான். அவன் ரொம்ப பலசாலி, ஆனா மனசு நல்லதில்ல. நான் தான் எல்லாரையும் ஆளணும்னு நினைச்சு தேவர்களை துன்பப்படுத்தினான். யாருக்கும் சாந்தி இல்ல. தேவர்கள் எல்லாம் கை கூப்பி சிவபெருமான் கிட்ட போய் சொன்னார்கள், ஐயா, சூரபத்மன் ரொம்ப கொடுமை பண்றான், எங்களை காப்பாத்த யாராவது வேணும். சிவபெருமான் அவர்களுடைய கஷ்டத்தை கேட்டார். முருகன் தோன்றிய அற்புதம். சிவபெருமான் தன் மூன்றாவது கண்ண திறந்தார். அப்போ ஆறு தீப்பொறிகள் தோன்றின. அந்த தீப்பொறிகள் ஆறு குழந்தைகளாக மாறின. அந்த குழந்தைகள் சரவண பொய்கையில் விழுந்தன. கார்த்திகை பெண்கள். அந்த ஆறு குழந்தைகளையும் ஆறு கார்த்திகை பெண்கள் அன்போட வளர்த்தார்கள். அம்மா பார்வதி அந்த குழந்தைகளைக் கண்டு மனசு உருகி அனைவரையும் ஒரே குழந்தையா அணைத்தாங்க. அப்போதான் ஆறுமுகன் முருகன் இந்த உலகத்துக்கு வந்தார். முருகன் தளபதி. தேவர்கள் எல்லாம் முருகனை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டார்கள். தேவர்களின் தலைவன் இந்திரன் முருகனுக்கு ஒரு அழகான வேல் கொடுத்தார். இந்த வேல் அநியாயத்தை அழிக்கும்னு சொன்னார். முருகன் தன் மயில் வாகனத்தில் ஏறி போருக்கு தயாரானார். திருச்செந்தூர் போர். சூரபத்மன் கடலோரத்தில் ஒளிந்திருந்தான். அந்த இடம்தான் திருச்செந்தூர். முருகனும் சூரபத்மனும் பெரிய போர் செய்தார்கள். கடல் அலைகள் சத்தம், வானம் முழுக்க ஒளி, பூமியே நடுங்கியது. நல்லதின் வெற்றி. கடைசில முருகன் தன் வேலால் சூரபத்மனை வென்றார். அவன் தோற்றவுடன் முருகன் கோபப்படல. தவறு செய்தாலும் திருந்த வாய்ப்பு தரணும்னு நினைச்சார். மயில் சேவல். முருகன் சூரபத்மனை மயிலாக மற்றும் சேவலாக மாற்றினார். அதனால்தான் மயில் முருகனோட வாகனம், சேவல் முருகனோட கொடி. திருச்செந்தூர் தலம். போருக்குப் பிறகு முருகன் திருச்செந்தூரிலேயே தங்கி அனைவருக்கும் அருள் செய்தார். அதனால்தான் திருச்செந்தூர் முருகனின் புனித தலமாக இருக்குது. கதை சொல்லும் பாடம். குட்டீஸ்களே, இந்த கதையிலிருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்? நல்லது எப்போதும் ஜெயிக்கும். அகந்தை அழிவுக்கு வழி. கருணைதான் மிகப்பெரிய சக்தி. குட்டீஸ்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் ஒரு அழகான கதையோட சீக்கிரம் சந்திப்போம். வள்ளி தெய்வானை சமேத திருச்செந்தூர் முருகன் துணை.